வணக்கம் நண்பர்களே, இது என்ன இலைன்னு தெரியுதா? இந்த மரம் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? ஆமாங்க, இது சப்போட்டா மரம் தான். பார்த்தீங்கன்னா ரெண்டு காய் பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு காய் பிடிச்சிருக்குது. இது வாங்கிட்டு வந்து ரெண்டு மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ளேயுமே இப்போ எனக்கு நல்லா காய் பிடிச்சிருச்சு. இதை நீங்கள் க்ரோ பேக்லேயோ இல்லை பெரிய ஒரு பாட்லேயோ ஒரு தொட்டிலையோ நீங்கள் அழகாக வளர்க்கலாம். இல்லை இந்த பிளாஸ்டிக் இதில் தொட்டியில் அந்த வாட்டர் கேனில் அதெல்லாம் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து இதை வளர்க்கலாம். செம்மண் க கலவையும் மண்புழு உரத்தையும் சேர்த்து போட்டு நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக வளரும், நல்லாவே உங்களுக்கு காய் கொடுக்கும். இது ஒட்டு செடிங்கனால உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா வந்து சீக்கிரத்தில் உங்களுக்கு காய் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இதோட அளவு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கிட்டத்தட்ட ஒரு அடி தான் இருக்குது, ஒரு அடி தான் இருக்குது. அதுக்குள்ளேயுமே இப்போ எனக்கு காய் பிடிச்சிருக்கு. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு எங்கெல்லாம் இடம் இருக்கோ வளர்த்துக்கலாம் நீங்கள் தாராளமாக. இதை பற்றி மேலும் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலே ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். ஏன்னா வந்து எல்லா வீட்லேயுமே மரம் கண்டிப்பாக வளர்க்கணும், அதுதான் என்னுடைய விஷயம். ஏன்னா இயற்கையை நம்ம அழிக்கக்கூடாது. இயற்கை ரொம்ப முக்கியங்க. ஃப்யூச்சரில் நமக்கு இயற்கை ரொம்ப தேவைப்படும். ஏன் அப்படின்னா வந்து நம்ம ரொம்ப மோசமான வேர்ல்டில் போயிட்டுருக்கோம். அதனால் இயற்கையை நேசிப்போம். Thank you.